மேன்மையை, ஒரு அற்புதத்தை நீங்க அனுபவிக்கணும்னா நீங்களும் வேலை பார்க்கணும், உங்களை சுற்றி இருக்கிற சிலரும் வேலை பார்க்கணும். இதெல்லாம் இணைஞ்சாதான் அங்க ஒரு மேன்மை நடக்கும். யாரோ ஒருவர் செய்யறதுனால மட்டும் அற்புதங்கள் நடப்பதில்லை. கையை தட்டி நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். ஒரு கூட்டு முயற்சியில தான் அற்புதங்கள் நடக்குது, உயர்வு நடக்குது, நலம் வளம் உண்டாகிறது. ஹல்லேலூயா. ஸோ இதுக்குள்ள எல்லாருமே எல்லாரும் எல்லா இதுலையும் தலையை என்ன பண்ணணும்? அந்த நாகமான் ஒருத்தரை வச்சு எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க. ஃபுட்பால் தெரியுமா எல்லாருக்கும்? ஃபுட்பால் விளையாட்டு தெரியாதா? மணி 11:55 ஆயிட்டு அது மட்டும் தெரியுது. ஏங்க ஃபுட்பால் தெரியுமா? இப்போ கோல் போடணும்னா எப்படி? இங்கேருந்து ஒரே எத்துல கோல் போட்டுருவாங்களா? இங்கேருந்து அங்கே பாஸ் பண்ணணும், இங்கேருந்து அங்கே பாஸ் பண்ணணும். அதுலேயும் பாருங்களேன், இந்த டிபெண்டர்னு ஒருத்தங்க இங்கே நிற்பாங்க. இவங்க எதிராளிகள் கோல் போட்டுறக்கூடாதுன்னு அங்கே தடுத்து நிற்கணும். அடுத்து இங்கே பால் வந்தால் நம்ம டீம்காரங்கள்ட்ட கொடுக்கணும். அடுத்து ஒருத்தங்க கடத்திட்டு போகிறவங்க இருப்பாங்க. இவங்க கடத்திட்டு கொண்டு போய் முன்னாடி கோல் போடுறதுக்குன்னே ஒரு 3 பேர் நிற்பாங்க. இப்படி ஒரு 3 இடத்துக்காவது போனா தான் கோல் விழும். அதை மாதிரி இங்கே இந்த சிறுபன் ஒரு வேலை பார்க்குறா, எலிசா ஒரு வேலை பார்க்குறாரு. இவங்க எல்லாரும் வேலை பார்த்தாலுமே கூட இருக்க வேலைக்காரன் வேலை பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், நாகமான் கடைசி வரைக்கும் குஷ்டரோகியா தான். இதுல ஒரு ஆள் மிஸ் பண்ணியிருந்தா கூட, இப்போ அவன் சிறுபன் ஆலோசனை சொல்லிட்டா, எலிசா யாருக்கு வந்ததுன்னு அவர் பாட்டுக்கு இருந்திருந்தானாலும் அவன் ராஜா வஸ்திரத்தை கிழிச்சதை மட்டும் பார்த்துட்டு அதுவே குஷ்டரோகத்தோட தான் திரும்பி இருப்பாரு. அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா கரெக்டா கேட்ச் நடக்கு பாருங்களேன். சிறுபன் பிடிக்கிறா, அப்புறம் எலிசா பிடிக்கிறாரு. இப்பவுமே ஒரு போறதுக்கு நிக்கிறாரு. அவன் என்ன சொல்றான் பாருங்க, தகப்பனே இதுல சிறுபன் ஒரு விதத்துல ரொம்ப மகிமையா இருக்கிறா.
தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி.
ஏன்னா எதிராளிக்கு கூட நலத்தை விரும்புறா. அந்த விதத்துல அவ ஒரு குளோரி. அப்புறம் எலிசா ராஜாட்ட தானையா போயிருக்காரு, ஏன்ட்ட வரல, எனக்கு என்ன விளக்கு என்ன அப்படின்ட்டு இருக்கல. அவர் அவர் வேலையை என்ன பண்றாரு, அவர் பங்க செய்யறாரு. அதுக்கப்புறம் இவர் பாருங்களேன் எப்படி பேச, என் தகப்பனே, கையத்தட்டுங்க, படை தளபதியேன்னு சொல்லல. ஏன்னா இந்த நேரத்துக்கு எப்படி போய் பேசினா அவர் நின்னு ஆத்துக்குள்ள இறங்குவாருங்கிறதுக்கு தகப்பனே,
அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய உமக்கு சொல்லி இருந்தால் அதை நீர் செய்வீர் அல்லவா?
அந்த தீர்க்கதரிசி சொல்லியிருந்தால் அதை நீ செய்வீர் அல்லவா?
ஸ்நானம் பண்ணும், அப்பொழுது சுத்தமாவீர் என்று.
யோ குளிக்கத்தான், அவன் எப்படி சொல்றான், யோ குளிக்கத்தானேயா சொன்னா, ஆத்துல கிடக்க தண்ணியெல்லாம் எடுத்து வயல்லையா ஊத்த சொன்னாரு, உள்ளதானே இறங்கி. ஏங்க சில நேரம் ஊழியக்காரங்க சொல்ற ஆலோசனைய சிலர் செய்ய மாட்டாங்க. அதை செய்ய வைக்கிறதுக்கு இப்படிப்பட்ட ஆட்கள் தேவைப்படுது. என்னையா சொல்லிட்டாங்க, இதுதானேயா செய்ய சொன்னாங்க, ஒரு மீட்டிங் தானே வர சொன்னாங்க, வந்துதான் பாருங்களேன். அப்படி சொல்ற ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். 3 விதத்துல அக்கறைப்பட்டு காரியங்களை என்ன பண்றாங்க, செய்யறாங்க. ஆம்.
ம் ம் ம்
அப்பொழுது சுத்தமாவீர் என்று அவர் உம்மோடே சொல்லும்போது அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று சொன்னார்கள்.
ம் ஓகே. கூட இருக்கவங்க அந்த மாதிரி அவரை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி போக விடாம என்ன பண்றாங்க, தடுக்கிறாங்க. இப்பதான் நாகமான் என்ன பண்றாரு, உள்ள இறங்குறாரு. வேலை நடக்கு. நல்ல கவனிங்க, என்னைக்குமே அக்கறைப்பட்டவங்களுக்கு ஒரு அலங்காரம் இருக்கும். இல்லை, நான் முதலாவது அக்கறைப்பட்ட அந்த சிறுபெண், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மறுபடியும் உங்க மேலே அதை நான் சொல்றேன். இப்போ இந்த பிள்ளை உள்ள போகும்போது யாரா போனா? அடிமையா போனாளா? இப்போ நாகமானுக்காக அக்கறைப்பட்டாளா? இனும் அவ அடிமை கிடையாது. பிரைஸ் காட். இனும் அவ ராட்ச குமாரத்தி. அடிமையின் வஸ்திரங்கள் எல்லாம் களையப்பட்டு, அந்த அடிமையின் நிலைமைகள் எல்லாம் நீக்கப்பட்டு, அவள், நான் நம்புறேன், இப்படிப்பட்ட ஒரு நல்ல பெண்ணை மறுபடி சொந்த தேசத்துக்கு அனுப்ப முடியாது. நான் கற்பனையா நினைக்கிறேன், இந்த நாகமான் தம்பதியினர் குழந்தை இல்லாம கூட என்ன பண்ணியிருக்கலாம், இருந்திருக்கலாம். இந்த பிள்ளையையே அவங்களுடைய குமாரத்தியாய் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். ஹல்லேலூயா. நான் சொல்றேன், அக்கறைப்பட்டவர்கள் அலங்காரம் பெறுவார்கள், உயர்த்தப்படுவார்கள், அவருடைய நிலைமைகள் மாறும். நான் இப்ப வைராக்கியமா சொல்றேங்க, தன்னுடைய சூழ்நிலையை பார்க்காம இன்னொருத்தங்க மேல அக்கறைப்பட்டாளா அவளுடைய சூழ்நிலை அவ வாழ்க்கையில நினைச்சு பார்க்காத அளவுக்கு உயரமா இருந்திருக்கும். நாட்டின் மிகப்பெரிய படை தளபதியின் மகள் என்கிற அந்தஸ்து ஈவள் அக்கறைப்பட்டதினால் ஈவளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அக்கறைப்படுற பிள்ளைங்க மேல நான் இதை டிக்ளேர் பண்றேன், நீங்க ஒவ்வொருவர் மேல அக்கறைப்படும் போதும் உங்களுக்கு ஒரு அலங்காரம், உங்களுக்கு ஒரு உயர்வு கொடுக்கப்படுகிறது. நீங்க அக்கறைப்படும் போது சூழ்நிலை உங்களுக்கு ரொம்ப மோசமாக தான் இருக்கும். ஆனா நீங்க அக்கறைப்பட்டு தான் பாருங்களேன், உங்க சூழ்நிலை ரொம்ப பாசமா மாறிடும். பாசமான சூழ்நிலை. Praise God. நாகமானா இருக்கட்டும், நாச்சியாரா இருக்கட்டும், இவ ஏதோ தப்பு பண்ணா எப்படி சொல்லியிருப்பாங்க வேலை பார்க்கும்போது? ஏ ஒழுங்கா பாருமா, என்ன இப்படி பார்க்க அப்படின்னு மிரட்டி இருப்பாங்கல்ல. இனிமே அவ வேலை பார்ப்பாளா? அவளை கட்டில விட்டே இறங்க விட்டுருக்க மாட்டாங்க. கையை தட்டுங்க. Praise God. அப்படியே அவளை உயர்த்தி உயர்த்தி பேசி, அடுத்து நான் சொல்றேன், இவ ஒருத்தருக்கு மட்டும் இல்லைங்க, இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருந்திருப்பா. ஒருத்தருக்கு ஆலோசனை சொல்லி சரியாயிட்டேன்னு ஏகப்பட்ட பேர் அவளை தேடி என்ன பண்ணியிருக்கலாம், இன்னும் அடுத்தடுத்த சம்பவங்கள் பயங்கரமா என்ன செஞ்சிருக்கலாம், நடந்து. ஹல்லேலூயா. ஸோ நிச்சயமாக மற்றவங்க மேல அக்கறைப்படுங்க. இது ராஜ்யத்தின் ஒரு மிகப்பெரிய கலாச்சாரம். ஸோ நிறைய இடங்கள்ல போய் அக்கறைப்படுறீங்களோ இல்லையோ, நீங்க இருக்கிற இடத்துல இருக்கிற சூழ்நிலையில சிலருக்காக நீங்க அக்கறைப்படுங்க. அதில் இன்னொரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை சொல்ல மறந்துட்டேன். நாகமான் இதுவரைக்கும் உண்மையான தெய்வம் யாருன்னு தெரியாது. ஆனால் அவருடைய குஷ்டரோகம் நீங்கின உடனே அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர வேற தேவன் இல்லை என்று நான் அறிந்து கொண்டேன். மெய்யான தேவனை நீங்கள் அக்கறைப்படுறதுனால காமிக்கலாம். நம்ம நினைப்போம், ஏங்க, குஷ்டரோகம் தானே, அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டோம். இல்லைங்க, குஷ்டரோகம் நீங்கினால் தேவனை அறிகிற அறிவு ஓங்கும். உங்களுடைய ஆலோசனைகள் சிலருடைய குஷ்டரோகத்தை நீக்கும். அவர்கள் சத்திய தெய்வத்தை அறிந்து கொள்வார்கள். எழும்பி நிற்கலாம், ஜெபித்து நாம் நிறைவு செய்யலாம்.